பேசுவோம். எஸ், இல்லை, இதில் ஒரு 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 மக்களுடைய பிரச்சனையை உணர வேண்டாமா? அப்புறம் இப்போ இந்த மாதிரி ஒரு விமான நிலையமே தேவையில்லைங்கிறது தான் சுந்தரோட அடிப்படையாக இருக்குது. இங்கே இருக்கிற சென்னை விமான நிலையத்தையே டெவலப் பண்ண முடியுங்கிறார்.
இல்லை, நீங்கள் தொடர்ந்து ஒரு கேள்வி வச்சுக்கிட்டே வரீங்க, அதற்கான தேவை எங்கே இருக்குது அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டே வர்றார்.
ஆமாம்,
ஆனால் அமைச்சர் அவர்கள் இதை சொல்லும் பொழுதும் இப்போதைக்கு ரெண்டு புள்ளி ரெண்டு கோடி மக்களை வந்து ஒரு வருடத்திற்கு சென்னை ஏர்போர்ட் வந்து கொண்டு வருது.
சென்னை விமான நிலையம் கையாள்கிறது.
இன்னும் ஏழு ஆண்டுகளில் வந்து அதுவே கூடுதலாகி மூன்றரை கோடியாக மாறும். இன்னும் அடுத்த பத்தாண்டுகளில் எட்டு கோடியாக மாறும் அப்படின்னு ஒரு விஷனோட தான் வந்து அரசு செயல்படுகிறது. இதை ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்காக இல்லை, நான் வந்து என்ன சொல்றேன் அப்படின்னா அதுக்கான தேவை இருக்கிறதா அப்படின்னா இருக்கு.
ஓகே,
ஏன்னா அந்த சென்னை எல்லாமே அதை வச்சு தான் அந்த ஃப்ளட்டை வைத்து வந்து சொல்றாங்க, இப்படி ஆயிரும் மிதக்குது சென்னை மிதக்குது அப்படின்னு. வரலாறு காணாத மழை பெய்தால் அமெரிக்காவே மிதக்குது. எல்லா சூழ்நிலையிலும், அதாவது எல்லா டெக்னாலஜியை வச்சிருக்கக்கூடிய நாடையும் இவர் எல்லாமே மிதக்குது.
அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் எல்லாமே பார்க்குறோம். இப்போ
ஆனா இப்ப இங்க இதே தமிழ்நாட்டில் வந்து அதற்கான முன்னேற்பாடுகளை செய்துவிட்டு இன்றைக்கு இதே நம்முடைய முதல்வர் இருக்கக்கூடிய இந்த மாநிலத்திலே சிறப்பான ஏற்பாடுகளை செய்து ரெண்டாவது நாள் ரெஸ்டோர் ஆகுது, ப்ராப்பரா கிளியர் ஆயிருது எல்லாருமே எல்லாமே. அப்ப இந்த
மோட்டர் வச்சு மோட்டர் வச்சு ரெண்டாவது நாளே கிளியர் ஆயிடுது.
சார் எப்படியோ நீங்க பயமுறுத்துற அதை வச்சு பயமுறுத்துறீங்க, நீங்க பயமுறுத்த அதை வச்சு பயமுறுத்துறீங்க. இப்ப நான் வந்து மெயினா சொல்ல வந்தது என்ன, நான் அடுத்த பாயிண்ட்டுக்கு வர்றேன். இந்த மாதிரிலாம் ஏழைகள் எங்க போனாங்கன்னு கேட்கறாங்க. அரசு சொல்லுது தகுதிக்கு ஏற்ப அவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் தருவோம், அவங்களுடைய தகுதிக்கு ஏற்பது போல அவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாபை தருவோம். அதாவது த்ரீ மூணரை மடங்கு மார்க்கெட் வேல்யூ, மூணரை மடங்கு மார்க்கெட் வேல்யூ கொடுப்போம் அப்படின்னு ஒரு அது இன்னும் ஒரு அப்ரிஷியபிள் பாயிண்ட் ஒன்று.
சந்தை மதிப்பு என்னவோ அதை கொடுக்குறாங்க.
நான் இதுல என்ன சொல்ல வரேன்னா, விஜய் அவர்கள் அதுதான் நான் முக்கியமா வந்து பேசணும்னு நினைக்கிறேன். மக்களுக்கு அச்சம் இருக்குமா? இப்ப என் இடம் என் வீடு அங்க இருக்குது, அங்க எக்ஸ்டென்ஷனுக்கு கொண்டு வராங்க, நான் இவ்வளவு நாள் வாழ்ந்த இடமா இருக்குதுன்னா எனக்கும் அச்சம் இருக்கும், நானும் பயப்படுவேன். சொல்ல போனா அந்த போராட்டத்து போராட்டக்காரர்களுக்கு பக்கமா தான் என்னுடைய இன்க்ளினேஷன் இருக்கும். இயற்கையா அந்த பாயிண்ட் பார்த்துட்டு தான் நான் கிளம்பி வந்தேங்கிறார்.
எஸ், ஓகே.
இது வந்து ஒரு அப்ப யார் அரசியலாக்குறா, இதான் நம்ம கவனிக்கணும். இவ்வளவு காலம் ஸ்டாட்டிஸ்டிக்கலா எவ்வளவு பேர் பேசுனாங்க, என்விரான்மெண்டலிஸ்ட் எவ்வளவு பேர் பேசுனாங்க, எதையாவது ஒரு பாயிண்ட் முன்வைத்தாரா? என்ன சொல்றாரு, ராகுல்னு ஒரு பையன் பேசினா அதை கேட்டுட்டு நான் வந்துட்டேன்றார். அப்ப இவருக்கும் ஸ்டெர்லைட்ல துப்பாக்கி சூடு நடந்த உடனே நானும் டிவியை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்ற எடப்பாடி பழனிசாமி என்ன பெரிய வித்தியாசம் இருக்கு?
இல்ல, அந்த மக்களுக்கு தெரியும்.
இவரா
அந்த மக்கள்கிட்ட நீங்க டீட்டெயில் சொல்ல வேணாம். இங்க இருக்கிற உங்களுக்கு தான் சொல்ல வேண்டியது இருக்குது.
இல்ல, விஜய் வந்து அந்த மக்களுக்காக மட்டும் பேசல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் தான் அவர் வைக்கிறார். ஏன்னா அரசியல் பயணத்தை தொடங்குறார்.
இல்ல இல்ல அந்த இடத்துல என்ன நிலவு?
அரசியல் அதாவது அதாவது அது அப்பதான் சார் ஒண்ணு சொன்னாரு, சார் ரொம்ப நேரம் பேசிட்டீங்க சார்
சரியா ஐயா, நிறுத்திக்கிறேன்.
இல்ல அப்ப அந்த இடத்த இப்ப அதான் சார் ஒண்ணு
என் வேலையை சுலபமாயிட்டு நீங்களே பேசுறீங்க, நல்லதுதான். சொல்லுங்க.
இல்ல சார் ஒண்ணு சொன்னாரு, ஏன்னா சுயமரியாதையை வைத்து தான் வந்து திமுக கட்சியா கட்டமைக்கப்பட்டுச்சு, சுதந்திர போராட்டத்தை வச்சு தான் காங்கிரஸ். இது அதுக்கு சம்பந்தப்பட்டதா? ஒரு ஒரு சுதந்திரத்தை அடைந்து வளர்ச்சியை நோக்கி செல்லும் பொழுது, நெருக்கடியையும் அடிமைத்தலை இருக்கும் பொழுது ஒரு கட்சி உருவாகுது. எப்படின்னா ஒரு இயக்கத்தை கட்டமைச்சு முன்னோக்குறாங்க, அது வந்து நாளைக்கு அரசியல் அதிகாரத்துக்கு வருது. ஆனா இவர் என்னன்னா முதல்ல அரசியல் அதிகாரத்துக்கு ஆசை வந்துருது, தன்னுடைய கட்சி அடையாளத்தோடு சென்று ஒரு மக்கள் போராட்டத்தை கொச்சைப்படுத்துகிறார் விஜய். நான் சொல்றேன்,
என்ன அடிப்படையில் கொச்சைப்படுத்துறாரு?
தப்பு தப்பு.
ஏன்னா இவருடைய துண்டை போட்டு சார் சார் வர
இல்லை சார், மக்கள் போராடுறாங்க, கூட என்னுடைய ஆதரவை சொல்றேங்கிறார் இல்லையா?
நீ சரி மக்களை சந்திக்க முடிஞ்சு அவரால். அந்த அவங்க பொதுச் செயலாளர் என்ன சொல்றாரு? ஊர்காரங்களை உள்ள விடுங்கப்பா சந்திக்கணுங்கிறார். ஊர்காரங்களை சந்திக்க முடியாம போச்சு. எதனால?
இல்லை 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 இல்லையே.
உங்களுடைய அரசியல் ஆசையால. உங்களுக்கு எங்க எங்க நல்ல எண்ணம் இருந்துச்சாங்க?
ஊர் பாருங்க ஐயா, சரிஜன் ஜனங்களுக்கு தெரியும் அவர் பேசுறதெல்லாம்.
சரி, நான் என்ன கேட்கறேன் சார், பத்திரிகையை சந்திச்சாரா சார்? பத்திரிகையாளர் சந்திச்சாரா சார்? பத்திரிகையாளர் சந்திச்சாரா?
எதுக்கு மக்களை சந்திக்க போற இடத்துல நீங்க அனுமதிக்கவே இல்லை.
சரி
அங்க இருந்து ஆறு ஏழு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட ஒரு மண்டபத்துல சொன்னீங்க. எங்க கேட்டது பர்மிஷன்?
சரி, நான் நான் வரேன்.
எங்க அவர் சந்திக்க சொன்னது? அங்க இருக்கக்கூடிய அம்பேத்கர் திடல்.
சரி சார்,
நீங்க ஒண்ணு சொல்றேன், நீங்க போய் ஏகனாபுரமோ இல்லாட்டி பரந்தூர்லயோ அந்த இடத்துல போயிட்டு அவரை ஃப்ரீயா விட்டு அவர் பேச வச்சிருந்தீங்க அப்படின்னா அது வேற. நீங்க அதெல்லாம் பண்ணல,
இல்லை சார், நாளைக்கு ஒரு
வரேன் சார்.
நீங்க
நான்
இல்லை
எல்லாத்தையும் மடக்கிட்டு
சொல்றேன், இப்ப நான் சொல்றேன் சார்.
இல்லை நான் இப்படி கேட்குறேன், காவல்துறையில் என்ன சொல்றாங்கன்னா, மேபி உங்கள்கிட்ட தான் வரேன்.
சார் நான்
இல்லை, ஒரு கா அவர் ஒரு திரை பிரபலமாக இருக்கிறாரு, அவர் வரும்போது சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டியதும் காவல்துறை கடமை. நாளைக்கு அதில் ஏதாவது சிக்கல் வந்தாலும் பதில் சொல்ல வேண்டியது காவல்துறை தானேன்னு அவங்க சொல்றாங்க
அதை செஞ்சார் சார் அவரு, அதை செஞ்சாரு. அதை சார் இருங்களேன் சார், அதை செஞ்சார் அவரு.
மெயின் பர்பஸ். அப்ப
அவங்க பொதுச் செயலாளரு ஊர்க்காரங்க உள்ள போன நில்லுன்னு சொல்றாரு. ஏன் சொல்றாரு? மொத்த ரசிகர்களை கொண்டு வந்து இறக்கிக்கிட்டாரு. ஏன் அல்லு அர்ஜுன் விஷயத்துல என்ன நடந்துச்சு?
இல்லையா?
நம்ம
ஊர்க்காரங்களாம் அங்கே போனாங்கல்ல
ஊர்க்காரங்க ஊர்க்காரங்க தாங்க
சார் போனாங்க.
வாகனங்கள் மூலமா
உள்ள போனாங்க,
அவர் அந்த சொல்கின்ற நிலை அங்க இருக்கா இல்லையா? ஊரை சந்திக்கிறதை விட அவருடைய ரசிகர்கள் அங்கு குவிவது. ஏன்னா அங்க
இல்லையே? ரசிகர்கள் அவர் வந்து இங்கே இதுலேயே பார்த்துருவாரு, அவர் அவர் அவருடைய அலுவலகம் பனையூர்லேயே பார்த்துருவாரு அவர்.
வரவே இல்லை, தடுத்துட்டாங்க தடுத்துட்டாங்க.
பனையூரிலும் பார்த்தாரு. உள்ள செல்லும்போது அவங்க கட்சிக்காரங்க நடந்த காட்சியை தானே நான் சொல்றேன். சரி, ஒரு அரசியல் தலைவர் வர்றாரு, தன்னுடைய நிலைப்பாட்டை அங்க நின்று பேசிட்டாரு, பத்திரிகையாளரை சந்திக்கிறாரா? பத்திரிகையாளர்களை சந்திச்சு தான் என்ன நிலைப்பாட்டை இருக்கிறேன்னு ஓப்பனா அவரால் பேச முடியுதா? அப்ப நீங்க வைத்த தலைப்புக்கும் ஒன்னு சொல்றேன்.
எங்க
ரெண்டாவது, மக்கள் பதட்டத்தில் இருக்கும், அதுக்காக தான் அதை ஒண்ணு சொன்னேன். நான் ஒரு ஊர்ல இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா எனக்கு அப்படி ஒரு நிலைப்பாடு இருக்கும். அதை தன்னுடைய அரசியல் ஆதாயத்திற்காக பயன்படுத்துவது தவறு. அது நியாயமாக ஏற்புடையதல்ல. இப்ப நீங்க ஒரு கொஸ்டின் கேக்குறீங்க, டென் இயர்ஸுக்கு வந்து என்ன ஆகும், அடுத்த டென் இயர்ஸுக்கு என்ன ஆகும்னு ஏர்போர்ட் பத்தி அமைச்சர் சொல்றாரு. நெக்ஸ்ட் பிப்டீன் இயர்ஸ்ல வந்து டிரான்ஸ்போர்டேஷனுடைய இதே சேஞ்ச் ஆயிரும் அப்படிங்கிறது ஏற்புடையதா இருக்கா? நீங்க அதை வச்சு முடிவு பண்ணுவீங்களா? ஏப்பா ஒரு அரசுன்னு ஒண்ணு இருந்துச்சு, கண்ணுக்கு முன்னாலேயே இந்த ஏர்போர்ட் இவ்வளவு நெருக்கடிக்கு உள்ளாகிட்டு இருந்துச்சு, அடுத்து அசஸ் பண்ணி வச்சிருக்காங்க, அடுத்த பத்து வருஷத்துல இவ்வளவு பெரிய நெருக்கடி சந்திக்கும் அப்படின்னு சொல்லி அதுக்கான முன்முயற்சி நீங்க ஏன் எடுக்கலன்னு அடுத்த பத்து வருஷத்துல வரவங்க கேள்வி கேட்க மாட்டாங்களா? இல்ல நாங்க நினைச்சோம் டிரான்ஸ்போர்டேஷனுடைய மாடலே மாறி போயிரும் நினைச்சோம், அதனால நாங்க அதுக்கான ஒரு நிலைப்பாடு எடுக்க முடியல என்று ஒரு அரசு பதில் சொல்ல முடியுமா? அப்ப அதே மாதிரி பாருங்க, விஜய் அவர்கள் அந்த இடத்துக்கு வந்து இதைத்தான் நான் மெயினா குறிப்பிடணும்னு நினைக்கிறேன். டங்ஸ்டனையும் இந்த போராட்டத்தையும் ஒப்பிடுறாரு. இது எவ்வளவு அபத்தமானது தெரியுமா?
எப்படி
எப்படி மக்களுடைய தாது பொருள் எடுக்கிறதையும், உதாரணத்துக்கு அது வந்து ஒரு ஸ்டெர்லைட் ஆலையையும் டங்ஸ்டனையும் ஒப்பிட்டு சொன்னா அது ஒரு நியாயமான விஷயம். ஒன்றிய அரசினுடைய மக்கள் விரோத செயல்களையும் மாநில அரசு மக்களுக்காக இந்த மண்ணுக்காக செய்யக்கூடிய ஒரு விரிவாக்க பணியையும் ஒப்பிட்டு பேசுவது எவ்வளவு அபத்தமானது. இது எப்படி ஒரு அரசியல் தலைவர் நம்ம எதிர்பார்க்க முடியும்?
ரெண்டுமே விவசாயத்தை பாதிக்குது, ரெண்டுமே
சார் விவசாயத்தை பாதிக்கிறவங்க நேச்சர்ல நீங்க ஒப்பிடக்கூடாது, அந்த நேச்சர்ல ஒப்பிடக்கூடாது.
ஏன் ஒப்பிடக்கூடாது? அதுதான் முக்கியம். அங்க நான் எதிர்ப்பேன், இங்க நான் அதை ஒத்துக்குவேன்னா என்ன விதமான ஐடியாலஜி அது, என்ன விதமான திட்டமிடல் அது?
சரி, அப்படின்னா நான் ஒண்ணு கேட்கிறேன், இதே விஜய் சீமான் வந்து பெரியார் அவர்களை இழிவுபடுத்தி பேசினாரு, பெரியாருடைய கொள்கை தலைவர்னு சொன்னாரு, ஒரு வார்த்தை பேசினாரா? அங்க நான் அமைதியா இருந்துருவேன், இங்க வந்து திமுக நான் கேள்வி கேட்பேன்னா இவருடைய நிலைப்பாடு நியாயமான நிலைப்பாடா? ஒரு வார்த்தை பேசினாரா பெரியாரை பத்தி பேசினதுக்கு? சீமான தன்னுடைய கொள்கை தலைவர் தானே சொன்னாரு. விஜய் மட்டும் என்ன செய்யறாரு? அங்கே ஒரு நிலைப்பாட சொல்றாரு, இங்கே ஒரு நிலைப்பாட சொல்றாரு.
அப்போ
சார், தலைவர்னா எல்லா இடத்துலயும் கரெக்டா இருக்கணும்ல.
உண்மை. நான் இப்ப கரெக்டாக தான் சொல்றதை நான் மறுக்கவே இல்லை. நான் என்ன கேட்குறேன்னா, அப்ப விஜய் சொன்னது கரெக்ட்.
எது
அவர்கிட்ட இருக்கிற முரணை வச்சு இன்னொரு முரண் நீங்க நியாயப்படுத்துறீங்க. இந்த அரசனுடைய முரண்பட்ட பக்கம் நியாயப்படுத்துறீங்க, அவ்வளவுதான்.
அவர்கிட்ட இருக்கிற முரணை வைத்து அவர் அடைய நினைப்பது அரசியல் ஆதாயம்னு சொல்றேன், மக்கள் நலன் மீது அவருக்கு அக்கறை இல்லைன்னு சொல்றேன். இப்படி ஒரு போராட்டம் இருக்குது, மத்த நேரத்துல அமைதியா இருந்துட்டோம், இந்த போராட்டத்துல போய் நம்ம என்கேஷ் பண்ணா என்ன செஞ்சிருவோமே அப்படின்னு போனாருங்கிற மக்களுடைய போராட்டம் ஒரு கால். ஏன்னா நானே அந்த ஊர்ல இருந்தாலும் நியாயமானதா இருக்கலாம்
இல்லை சார், இல்லை இப்போ ஒரு வேறு பிரச்சனைகளுக்கெல்லாம் அவர் வரல, இதுக்கு ஏன் வந்தாரு அப்படின்னு கேட்கறது நியாயமான கேள்வி. அது வரலங்கிற விமர்சனம் இருக்கலாம், ஆனால் இதுக்கும் வரக்கூடாதுன்னு எதிர்பார்க்கணுமா அப்படின்னு கேள்வி வரும்ல.
சார். இல்ல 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 ஏன் வந்தார் என்பது மட்டுமல்ல, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும், அவர் எப்படி வந்தார், என்ன மாதிரியான தயாரிப்பில் வந்தார், அரசு ஏன் அவருக்கு கெடுபிடிகளை விதித்தது, அவர் என்ன செய்து கொண்டு வந்தார், மக்களை எப்படி திரட்டி கொண்டு வந்தார், ஒரு வந்தவர் ஏன் வந்தார், எப்படி வந்தார், அந்த பிரஸ்ஸை கூட சந்திக்காம எப்படி போனாரு. நான் இதைத்தான் கேள்வி கேட்கிறேன். நீங்க பெங்களூரு ஏர்போர்ட் நிறைய பேர் பேசினாங்க இல்லையா, இன்னைக்கு அந்த அந்த தேவனப்பள்ளியை பாருங்க எப்படி இருக்குதுன்னு. ஆரம்பத்தில் அதை எப்படி எதிர்த்தார்கள், இன்றைக்கு அது எப்படி மாறி இருக்கிறது. மிகச்சிறப்பாக மக்கள் மன்றத்தில் ஒரு இது ஆதரவு பெற்ற ஒரு ஏர்போர்ட்டாக அது மாறி இருக்கிறது. இப்ப இதைத்தான் நம்ம கவனிக்கணும். அரசு அவருக்கு நெருக்கடி தந்தது என்று சொல்வது ஏற்புடையது கிடையாது.
குபேந்திரன் குறுக்கிட வருமார். எஸ்
இல்லை, அதாவது விஜய் அந்த இடத்துக்கு போறாருன்னு அரசாங்கம் பயப்படுறது கூடாது. முதல்ல ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டதே தப்பு. அரசாங்கம் அந்த விஷயத்தில் தோல்வி அடைந்தது. நீ தான் திட்டத்தை முன் வச்சுட்டீங்களே, மூன்றரை மடங்கு தரோம், மூன்றரை மடங்கு தரோம், வீடு கட்டி தரோம், புதிய இடம் தரோம், புதிய ஏகனாபுரம் கிரியேட் பண்ணி தரோம்.
போடலையே.
அந்த புதிய ஏகனாபுரம் பள்ளி தொண்ணூத்தெட்டு ஆண்டுகள் நிறைவடைந்த பள்ளி, நூற்றி பத்து பேர் படிக்கிறாங்க.
சரி,
அப்படியே பள்ளி நாங்கள் தரோம், அதே சர்ச்சு கட்டி தரோம், மசூதி கட்டி தரோம், கோயில் கட்டி தரோம்னு சொல்லிட்டாங்க. அதே கிராம தலைவர், அதே நாட்டார், யார் நாட்டாரோ நீங்களே பதவி ஏற்றுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இதற்கு
நிலபுலங்களுக்கெல்லாம் நிலபுலங்களெல்லாம் எப்படி உருவாக்கி தருவாங்க?
சார் உங்களுக்கு அதே மாதிரி ஆயிரம் ஏக்கர் வாங்கி கிரியேட் பண்ணி தரேன்ட்டாங்களே.
அதுக்கு அது செஞ்சுட்டு போறாமே. அந்த இடத்துல ஏர்போர்ட் கட்டிட்டு இந்த இடத்துல நீங்க விட்டுறலாமே ஃப்ரீயா.
இல்லை இல்லை, நீங்க கட்டணம் உயர்ந்த
இதே நீங்க அந்த இடத்துல
இப்போ அந்த இடத்துக்கு போனாலும் போராட்டம் வரும் தானே?
இல்லை இல்லை ஒரு நிமிஷம், இல்லை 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 இல்லை
பிரச்சனை பிரச்சனை இல்லையா?
இல்ல, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ரீஹாபிலிட்டேஷன் வந்து அக்ரிகல்ச்சர் லேண்ட் வாங்கி தரலாம் கிடையாது.
அது கிடையாது, அதெல்லாம் கிடையாது,
இல்லை இல்லை
ஒன்லி ஹவுசிங் தான் தர்றாங்க, அக்ரிகல்ச்சர் லேண்ட்
ஒண்ணுமே கிடையாது.
இல்லை இல்லை இப்போ வந்து அங்கே உயர்ந்த கட்டடங்கள் இருக்கக்கூடாது, தொழிற்சாலைகள் அதிகமாக இருக்கக்கூடாது.
கிடையாது. அக்ரிகல்ச்சர் லேண்ட் கிடையாது.
அதனால தான் குறைந்த குடியிருப்புகள் கொண்ட பகுதியாக பரந்தூர் தேர்வு எடுக்கப்பட்டு. நான் என்ன கேட்கிறேன், இல்லை இல்லை ஒரு நிமிஷம், இல்லை நான் பேசிடுறேங்க, நீங்க பதில் சொல்லுங்க.
இல்ல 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 ஐயா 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 இந்த பாருங்க ஐயா, இல்ல இல்ல பன்னூர் வந்துட்டு அப்ராக்சிமேட்லி டூ.